இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் படிப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றேன். படிக்க எனக்கு மிகவும் பிடிக்கிறது. எப்போதும் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் என்னுள் ஆழமாக இருக்கிறது. புத்தகங்களை பார்த்தாலே படிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே என்னுள் எழுகிறது. நான் அனைத்து பாடங்களையும் விரும்பி படிக்கின்றேன். நான் படிப்பை நேசிக்கின்றேன். நான் படிக்கும் அனைத்தும் எனக்கு ஞாபகமாக இருக்கிறது. எனக்கு இருக்கும் அபரிவிதமான ஞாபக சக்திக்கு நன்றி. எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் பதிலளிக்க முடியும் என்ற அளவிற்கு நான் உறுதியாக படிக்கின்றேன். நான் படிக்கும் அனைத்தும் எனக்கு ஞாபகமாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு என்னால் சொல்லிக் கொடுக்க முடியும் என்ற அளவிற்கு நான் தெளிவாக படிக்கின்றேன். நான் படிக்கும் ஒவ்வொரு பாடத்திலும் எனக்கு ஆழமான புரிதல் தெரிகிறது. அனைத்து பாடங்களையும் புரிந்து படிக்கின்றேன். படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் என்னுள் எப்போதும் இருக்கிறது. படிக்க எனக்கு மிகவும் பிடிக்கிறது. இரவு பகல் பாராது எந்நேரமும் படிப்பில் மட்டுமே என்னுடைய கவனம் இருக்கிறது. நான் உற்சாகமாக படிக்கின்றேன். ஆர்வமாக படிக்கின்றேன். என்னுடைய கவனம் முழுக்க முழுக்க படிப்பில் மட்டுமே இருக்கிறது. புத்தகங்களை பார்த்தாலே படிக்க வேண்டும் என்ற ஆசை தோன்றுகிறது. நான் நல்ல முறையில் படிப்பதனால் தேர்வை நினைத்தால் சந்தோஷமே வருகிறது.
நான் தேர்வை எண்ணி ஆர்வமாக இருக்கின்றேன். தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுப்பேன் என்று உறுதியாக இருக்கின்றேன். என்னுடைய மனம் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் படிக்கும் ஒவ்வொன்றையும் புரிந்து படிப்பதனால் எனக்கு மன நிம்மதியாக இருக்கிறது. ஒரு முறை படித்தாலே எனக்கு நல்ல முறையில் ஞாபகமாக இருக்கிறது. நான் படிக்கும் ஒவ்வொன்றையும் மிகவும் புரிதலோடு படிக்கின்றேன். நான் படிக்கும் ஒவ்வொன்றையும் சரளமாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நான் எந்த வேலை செய்தாலும் நான் படித்த கேள்விகளின் பதிலை என்னுடைய வாயில் முணங்கிக் கொண்டே இருக்கின்றேன். படிக்க படிக்க எனக்கு மிகவும் ஆசையாக இருக்கிறது. படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் என்னுள் ஆழமாக தோன்றுகிறது. நான் தேர்வில் வெற்றி பெறுவேன் என்ற உறுதியோடு இருக்கின்றேன். என்னுடைய தேர்வை இப்பொழுது நான் நல்ல முறையில் எழுதுகின்றேன். கேள்வித்தாளில் கேட்கப்பட்டிருக்கின்ற அனைத்து கேள்விகளுக்கும் எனக்கு விடை தெரிகிறது. நான் மிகுந்த உற்சாகத்தோடு பதிலளிக்கின்றேன். என்னுடைய கையெழுத்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. கேள்விக்கான பதிலை என்னால் சரளமாக எழுத முடிகிறது. நான் அழகாகவும் வேகமாகவும் புரிதலோடும் எழுதுகின்றேன். நான் தேர்வை எழுதி முடிக்கும் வரை என்னுடைய முகத்தில் புன்னகை மட்டுமே இருக்கிறது. சந்தோஷமாக தேர்வை எழுதுகின்றேன். உற்சாகமாக தேர்வை எழுதுகின்றேன். நான் எழுதிய பதிலை ஆசிரியர் பார்க்கும்போது அவருடைய மனதை கவரும் வண்ணம் இருக்கிறது. நான் எழுதிய அனைத்து பதில்களுக்கும் எனக்கு அதிக மதிப்பெண்கள் கிடைக்கிறது. நான் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அழகாக தெளிவாக பதில் எழுதியிருக்கின்றேன்.
நான் முழு மதிப்பெண் வாங்கும் அளவிற்கு நல்ல முறையில் என்னுடைய பதிலை எழுதியிருக்கின்றேன். ஆசிரியர்கள் அனைவரும் என்னை பார்த்து பெருமைப்படும் அளவிற்கு நான் என்னுடைய பதிலை எழுதியிருக்கின்றேன். கேள்வித்தாளில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் என்னால் பதிலளிக்க முடிகிறது. நான் தேர்வை சந்தோஷமான முறையில் எழுதி முடிக்கின்றேன். ஒவ்வொரு பாடத்திலும் நான் எழுதிய பதில் அனைவரின் மனதை கவரும் வண்ணம் இருக்கிறது. நான் அனைத்து பாடங்களையும் நேசிக்கின்றேன். நான் அனைத்து பாடங்களிலும் திறமைசாலியாக விளங்குகின்றேன். என்னுடைய திறமையை முழுக்க முழுக்க என்னுடைய தேர்வில் நான் காட்டியிருக்கின்றேன். நான் நல்ல முறையில் மதிப்பெண் வாங்குவேன் என்று உறுதியோடு இருக்கின்றேன். இப்பொழுது எனக்கு தேர்வு மதிப்பெண்கள் கிடைக்கிறது. நான் தேர்வில் வெற்றி அடைந்திருக்கின்றேன். அனைத்து பாடங்களிலும் அதிக மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றேன். அனைவரும் என்னை பாராட்டும் அளவிற்கு அபரிமிதமான மதிப்பெண்களை நான் எடுத்திருக்கின்றேன். என்னுடைய பெற்றோர்கள் என்னை பார்த்து பெருமைப்படும் அளவிற்கு நல்ல மதிப்பெண்களை நான் எடுத்திருக்கின்றேன். என்னுடைய ஆசிரியர்கள் அனைவரும் என்னை பாராட்டும் வண்ணம் நல்ல மதிப்பெண்களை நான் எடுத்திருக்கின்றேன். நான் படிப்பிலும் மதிப்பெண்ணிலும் முதல் மாணவன் என்று அனைவருக்கும் என்னை பிரதிபலித்திருக்கின்றேன். நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். நான் அனைத்திலும் வெற்றி பெற்றிருக்கின்றேன். நான் படிக்க நல்ல சூழ்நிலையை அமைத்துக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் படிப்பதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய பெற்றோர்களுக்கு நன்றி. எனக்கு நல்ல முறையில் பாடங்களை சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர்களுக்கு நன்றி.
என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி. நான் நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்ற நல்ல சூழ்நிலையை அமைத்துக் கொடுத்த இறைவா, உனக்கு கோடான கோடி நன்றிகள். என்னுடைய திறமைக்கு நன்றி. என்னுடைய ஞாபக சக்திக்கு நன்றி. என்னுடைய ஆரோக்கியத்திற்கு நன்றி. என்னுடைய நல்ல நேர்மறையான எண்ணங்களுக்கு நன்றி. என்னுடைய உடலுக்கு நன்றி. என்னுடைய கையெழுத்திற்கு நன்றி. என்னுடைய பாடத்திட்டங்களுக்கு நன்றி. என்னுடைய வெற்றிக்கு கோடான கோடி நன்றிகள். இறைவா, உனக்கு கோடான கோடி நன்றிகள்.